Praise Lord. கர்த்தர் மகிமைப்படுவதாக. இந்த அருமையான புதிய நாளிலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தினம் ஒரு லோகோஸ் வார்த்தை தான் நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு காலை வேளை கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இந்த நாளின் காலை வேளையில கூட உங்களுக்கு ஒரு லோகோஸ் வார்த்தை சொல்லி நான் செபிக்க விரும்புகிறேன். 34ஆம் சங்கீதத்துல 10ஆம் வசனம் எல்லாருக்கும் தெரிந்த ஒரு வசனம் தான். சிங்க குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாய் இருக்கும், கர்த்தரை தேடுகளுக்கோ ஒரு நன்மையும் குறைபடாது. சிங்க குட்டிகள் எல்லாம் தாழ்ச்சி அடையும், பட்டினியா இருக்கும், ஆனா கர்த்தரை தேடுக்கு ஒரு நன்மையும் குறைபடாது என்று சொல்லி இங்கே சங்கீதக்காரன் சொல்லுகிறான். தாவீது பாடின சங்கீதத்துல சங்கீதக்காரன் சொல்லும், அதான் என்ன நடக்குது சோதரன், காட்டுல உள்ள ஒரு காரியத்தை பத்தி சொல்ற. சிங்க குட்டிகள், காட்டுக்கே ராஜா சிங்கம். இந்த சிங்க குட்டிகள் ஒரு நாளும் என்ன செய்யாது, தாழ்ச்சியா இருக்காது. சிங்க குட்டிகள் சாப்பாடு இல்லை அப்படிங்கிற நிலைமையே இல்லை. எப்படி ஆகிலும் எதையாகிலும் அடித்து கொண்டு போட்டுரும் சிங்கம். ஏன்னா அது காட்டுக்கு ராஜா, என்ன வேணாலும் செய்யறதுக்கு அது உரிமை இருக்கு, பலம் இருக்குது. அப்படிப்பட்ட மிகுந்த பலசாலியான சிங்கங்கள் என்ன செய்யுமா பாருங்க, சில சமயங்களிலே பட்டினியா இருக்க வேண்டிய சூழ்நிலைகள் வரும். நான் பெரிய ஆளு, நான் என்ன வேணாலும் செய்வேன்னு சொன்னா பாருங்க, சில சமயங்கள்ல சீரோவாக மாறுவார். ஒருவேளை அவர் ஹீரோவாக இருக்கலாம், ஆனா சீரோவாக மாறுடைய சூழ்நிலைகள் மாறும். மலையிலே இருக்கிறவன் என்னைக்கும் மலையில இருக்க மாட்டான், அப்படியே கீழே வர வேண்டிய சூழ்நிலை. அதுதான் அங்க சொல்லப்பட்டது. சிங்க குட்டிகள் பட்டினியாய் தாழ்ச்சி அடைந்திருக்கும். ஆனா அதே சமயத்துல கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ, கர்த்தரை ஒரு நன்மை, கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ என்று சொல்லப்பட்டது. யாரெல்லாம் கர்த்தரை தேடுறாங்களோ அவங்களுக்கு வருகிற நன்மைகள்ல ஒன்றும் குறைவுபடாமல் வரும். அவங்களுக்கு வர வேண்டிய ஆசீர்வாதத்தை யாராலும் தடை பண்ண முடியாது. ஏன்னா அவர்கள் கர்த்தரை தேடுகிறவர்கள். இன்றைக்கு அருமையானவர்களே, இப்படித்தான் சங்கீதக்காரர் சொல்றான். ஏன்னா அவனோட வாழ்க்கையில் அப்படிப்பட்ட காரியம். சிங்கத்தை பத்தி பேசுறதுக்கு அவனுக்கு உரிமை இருக்கிறது. காட்டுல அவன் ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்தபடினால் இப்ப சில சமயங்கள்ல இந்த உதாரணங்கள் எடுத்து சொல்ற, சிங்க குட்டிகள் தாழ்ச்சி அடையும், பெரிய பெரிய பயில்வான்கள், பெரிய பெரிய ஆட்கள், ஜாம்பவான்கள், பெரிய பண முதலைகள் எல்லாம் தாழ்ச்சி அடைகிற நாட்கள் வரும், பட்டினியா இருக்கிற நாட்கள் வரும். ஆனா கர்த்தரை தேடுற மக்களுக்கு ஒரு நன்மை குறையப்படாது என்று சொல்லி இந்த காலவெளியில் நம்மோடு சொல்லி கொண்டிருக்கிறார். நீங்கள் ஒருவேளை சொல்லலாம், ஓ நான் அப்படி இருந்தேன் இப்படி இருந்தேன், எல்லாம் போயிடுச்சேன்னு நினைக்கலாம். ஆனா கர்த்தரை தேடி பாருங்க. ஆண்டவரே இன்றைக்கு பாருங்க, அதான் ஒரு உதாரணத்தை நான் எடுத்து வாசிக்கிறேன் பாருங்க. பேதுரு மீன் பிடிக்க போனான் அல்லவா? மீன் பிடிக்க போனா, யோவான் 21 அதிகாரத்தை வாசி. மீன் பிடிக்க போனா, போகும்போது பிரயாசப்பட்டு பிரயாசப்பட்டு, ஏன்னா அவன் ஒரு பயங்கர ஜாம்பவான். என்னன்னா மீன் பிடிக்கிற வல்லவன். ஏன்னா அவனுடைய வேலையே மீன் பிடிக்கிற வேலை. அப்படி மீன் பிடிக்கிறவன் ஒரு நாள் ஒரு மீன் அகப்படவில்லை, ஒன்று கிடைக்காமல் பசியாயிருந்தான்.
அவனுக்கு ஒண்ணும் கிடைக்கல, ராமுழுதும் போராடி கிடைக்கல. ஆனா அடுத்த நாள் காலையில இயேசு வர்றாரு, வந்து சொல்றாரு, பிள்ளைகளே ஏதாவது இருக்கலாம், சாப்பாட்டுக்கு ஏதாவது இருக்குதாப்பா? ஒன்று அகப்படவில்லை. அப்ப இயேசு சொன்னாரு, நீங்கள் அந்த உங்கள் வலைகளை படகின் வலது புறமாய் போடுங்கள் என்று சொன்னார். பாருங்க, இப்ப இங்க என்ன நடக்குது? எல்லா இடமும் கடலே சுத்திட்டு வந்தாச்சு. கலிலேயா கடல் ஒரு சின்ன கடல் தான், ஒரு ஏரி போல இருக்கும். ஃபுல்லா சுத்திட்டு வந்துட்டாங்க, ஒரு மீனும் கிடைக்கல. ஆனால் இப்பொழுது கர்த்தருடைய வார்த்தை பாருங்க, வசனம் என்ன சொல்ற? ஆண்டவர் நம்மோடு இருப்பாரானால், கர்த்தருடைய வார்த்தை நடப்போமானால் அங்கே ஒன்றும் குறைபடாது. பாருங்க, வலை இழுக்க முடியாத அளவுக்கு மீன்கள் அவங்க வலையில சிக்கினதை இழுத்து என்று மற்றவங்க ஹெல்ப்பை கேட்டு இழுத்துட்டு வராங்க. அந்த அளவுக்கு நடக்கிறதுக்கு என்ன காரணம்னா, கர்த்தருடைய வார்த்தையின்படியே கீழ்ப்படிந்தார். இங்கே அதே போலதான் நாம் கர்த்தருக்கு பயந்திருக்கும் போது பாருங்க, வசனம் சொல்லுது, கர்த்தரை தேடி இருக்கிறவர்களுக்கு, கர்த்தருடைய வார்த்தை நடக்கிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைபடாது. இந்த காலை வேளையிலே தேவன் உங்களோடு என்ன சொல்லுகிறார் என்றால், நீங்கள் குறைவாயிருக்கலாம், கஷ்டம் நஷ்டமாயிருக்கலாம், உங்க தொழில்ல ரொம்ப தாழ்ச்சி அடைந்து நீங்க ஏதோ நிறைய பணங்களை போட்டு முதல் போட்டு எல்லா முதலையும் இழந்து ஒன்றுமே இல்லாம இருக்கலாம். பயப்படாதீங்க, கர்த்தர் உங்கள் சீரோவில் இருந்து உங்களை ஆசீர்வதிக்க வல்லவராயிருக்கிறார். ஒன்றும் இல்லாமல் இருந்து ஒன்றை உருவாக்கின, இந்த உலகத்தெல்லாம் உருவாக்குற ஆண்டு எப்படி உருவாக்குனா தெரியுமா? ஒன்றுமே இல்லை, இன் the beginning அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. God created heaven and earth போட்டிருக்கு அல்லவா? அந்த வார்த்தையை ஆதியிலே தேவன் வானத்தின் உண்டா எப்படி? அதுக்கு முன்னால் ஒண்ணு இருக்கவில்லை. அப்படி நம்முடைய வார்த்தையிலே உருவாக்கினார். இன்றைக்கும் கர்த்தருடைய வார்த்தை நமக்குள் இருக்கும், ஆனா ஒன்று இல்லாமலே உருவாகும். நீ எல்லாம் இழந்திருக்கிறீர்கள், எல்லாம் வெறுமையாயிருக்கிறீர்கள், ஒன்றும் இல்லை, யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாது, எத்தனை லட்சம் கோடி போட்டாலும் ஒன்றும் பண்ண முடியாத சூழ்நிலையிலே நீங்கள் கர்த்தரை தேடும் வசனம் சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. கர்த்தரை தேடுவர்களுக்கோ, கர்த்தரை தேடுவர்களுக்கோ ஒரு நன்மை கூட குறையாது. இந்த காலை வேளையில நீங்கள் ஆண்டவரை தேடி வந்து பாருங்க, உங்களுக்கு என்னென்ன ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். நீ கர்த்தரை நம்பி நன்மை செய், கர்த்தரை நம்பி அவரை தேடி வா. இந்த காலை வேளையில கர்த்தர் உனக்கு நீ இழந்து போன எல்லாத்தையும் உனக்கு திரும்ப கொடுப்பார். நீ இழந்து போன, நீ நஷ்டப்பட்ட எல்லாத்தையும் திரும்ப கொடுப்பார். உன்னை வாழ்க்கையில எவ்வளவு நஷ்டப்பட்டிருக்கீங்க, எவ்வளவு கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் திரும்ப உனக்கு கொடுப்பார். உங்க வாழ்க்கையில சந்தோஷம் உண்டாகும்படி செய்வேன் என்று கர்த்தர் இந்த காலை வேளையில சொல்கிறார். உங்க வாழ்க்கையில நீங்க விசுவாசித்தால் அது இன்றைக்கு உங்க வாழ்க்கையில நடக்கும். வசனங்கள் ஒரு நாள் வெறுமையா திரும்பி வருகிறது இல்லை, அது போன காரியத்தை நிறைவேற்றி முடிக்கும். இப்பொழுதும் நீங்கள் அந்த வசனத்துக்கு ஒப்பு கொடுங்க. சிங்க குட்டிகள், ஐயோ அவ்வளவு பெரிய ஆள் விழுந்துட்டா, இவ்வளவு பெரிய ஆள் விழுந்துட்டா, அப்போ நம்மளாம் எங்கேன்னு நினைச்சு யோசிக்காதீங்க. எவ்வளோ பெரிய மலைகள் விழுந்தாலும் பாருங்க, உன் பக்கத்தில் 1000 பேர், உன் வலதுபுறத்தில் 10,000 பேர் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது. நீ உன் கண்களால் மாத்திரம் பார்த்து துன்மார்க்கருக்கு வரும் பலனை காண்பாய். ஏனென்றால் கர்த்தரை நீ அறிந்திருக்கிறபடினாலே, கர்த்தரை நீ வழி கீழ்ப்படுகிறபடினாலே அவர் உனக்கு என்ன செய்வார்? ஆசீர்வாதத்தை கொடுப்பார், உன்னை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பார் என்று சொல்லி 91 சங்கீதம் சொல்லப்படுறது. இப்பொழுதும் அருமையானவர்களே, நீங்கள் சிங்கங்களுக்கே இந்த கதின்னா எனக்கு எந்த கதி நினைக்காங்க. சிங்கங்கள் தாழ்ச்சி அடையும்னு பைபிள் போட்டிருக்கு.
ஆனா கர்த்தர் உங்களுக்கு ஒன்றும் குறைவில்லாதபடி நடத்துவேன் என்று கர்த்தர் சொல்றார். நாளுக்குள்ள ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்களையும் குடும்பத்தையும் பிசினஸை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. எப்பொழுதும் நீங்கள் ஒப்பு கொடுங்க. உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இயேசுவின் நாமத்தினாலே ஆண்டவரே, சிங்க குட்டிகளுக்கு பட்டினி வரும் நாட்கள் வரலாம். ஆனா கர்த்தர் தேடுற நம்ம பிள்ளைகளுக்கு ஆண்டவரே, இந்த வசனத்தை கேட்கிற பிள்ளை ஒரு நன்மையும் குறைபடாதபடிக்கு அந்த வசனத்தை இந்த பிள்ளையுடைய வாழ்க்கையில் இந்த காலை வேளையிலே உறுதிப்படுத்தும்படி செபிக்கிறேன். உம்முடைய வசனம் எங்கெல்லாம் போகுதோ அங்கெல்லாம் அற்புதம் அடையாளங்கள் நடக்கிறது. யாரெல்லாம் விசுவாசிக்கிறாங்களோ அங்கே அற்புதம் நடக்குது. அங்கே எந்த பேர் போடலப்பா, யார் விசுவாசித்தாலும் அவர்களுக்கு அற்புதம் நடக்கும். உன் நம்புறவர்களுக்கு அற்புதம் நடக்கும் என்று பார்க்கிறோம். இந்த நாட்கள் அற்புதம் செய்யுங்க, பெரிய காரியங்களை செய்யுங்க. பிசினஸ்ல மற்ற காரியங்களை உடைந்து போய் தளர்ந்து போய் ஆண்டவரே யோசித்துக் கொண்டிருக்கிற இந்த பிள்ளைகள் வாழ்க்கையில ஒரு திருப்பத்தை உண்டாக்கும். ரெட்டிப்பான ஆசீர்வாதங்களை கட்டளையிட்டு ஆசீர்வதி பாதுகாக்கும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதா. ஆமென். கர்த்தர் இந்த காலையில் உங்களை ஆசீர்வதிப்பாராக. சிங்க குட்டிகளை பத்தி பார்க்காதீங்க. கர்த்தர் உங்களுக்கு ஒரு நன்மை குறைபடாதபடி செய்வார். நம்புங்க, பெரிய காரியம் செய்வார். இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமாய் சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் தாமே நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.